ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாராயணர் பாற்கடல்ல பள்ளி கொண்டிருக்கிறார். இந்த பள்ளி கொண்டிருக்கிற பரந்தாமன் அவ்வப்போது சிவபெருமான் ஆடி காட்டிய ஆனந்த தாண்டவத்தை நினைவு கூர்ந்து கொண்டே இருப்பார். அப்படி ஒரு முறை அந்த பள்ளி கொண்ட பெருமாள் என்ன பண்றாரு, எம்பெருமானுடைய ஆனந்த தாண்டவத்தை நினைவு கூறுகிறார். அப்படி நினைவு கூற கூற சிவபெருமான் அவருடைய மனதிலே எழுந்தருள ஆரம்பிக்கின்றார். அவரை பாற்கடல்ல தாங்கி கொண்டு இருப்பது எது அப்படின்னா ஆதிசேஷன். இந்த ஆதிசேஷனுக்கு கனம் அதிகரித்து கொண்டே போகிறது. பெருமாள் ரொம்ப கனக்க ஆரம்பிக்கிறார். உடனே ஆதிசேஷன் பெருமாளை பார்த்து கேட்கிறார், சுவாமி ஒரு சின்ன விஷயம் ஒண்ணு உங்ககிட்ட கேட்கணும், ஆனா கேட்கறது கொஞ்சம் யோசனையா இருக்கு அப்படிங்கிறாரு. பெருமாள் கேட்கிறாரு, இல்ல பரவாயில்ல சொல்லு, என்ன விஷயம் அப்படிங்கிறாரு. இல்ல கொஞ்ச நேரமா என்னமோ தெரியல, நீங்க ரொம்ப கனமா இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு உணர்வு ஏற்படுகிறது பெருமாளே, ஏதோ உங்களுடைய எடை கூடியது போல நான் உணர்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அப்போ உடனே சொல்றாரு, ஓ ஆமா ஆமா எடை கூடிதான் இருக்கும் அப்படிங்கிறாரு. ஏன் சுவாமி இதுக்கு திடீர்னு என்ன காரணம்னு ஆதிசேஷன் கேட்ட உடனே பெருமாள் சொல்றாரு, வேறொன்னும் இல்ல, சிவபெருமான் ஆடிய ஆனந்த தாண்டவத்தை நான் என் மனதிற்குள்ளே கொண்டு வந்து ரசித்து கொண்டிருந்தேன். என்னோடு சேர்த்த அவரையும் நீ சுமப்பதனாலே உனக்கு ஒருவேளை எடை கூடியது போல் தெரிகிறதோ என்னவோ அப்படின்னு சொல்றார். உடனே ஆதிசேஷன் ரொம்ப பணிவா கேட்கிறார், சுவாமி அடிக்கடி நீங்கள் மட்டும் இப்படி அந்த ஆனந்த தாண்டவத்தை பார்த்து ரசிக்கிறீங்களே, நீங்கள் பார்த்த அந்த நடனத்தை நானும் பார்க்கணுமே, எனக்கும் அந்த நடன தரிசனம் கிடைக்கணுமே அப்படிங்கிறார். உடனே நாராயணர் சொல்றார், அது அவ்வளவு சுலபமா கிடைக்காது, அதற்கு நீ தவம் செய்ய வேண்டும்னு. எங்க போய் தவம் பண்றது, எப்படி தவம் பண்றது, அதற்கான வாய்ப்பு என்ன, அதையும் நீங்களே எனக்கு சொல்லி அருளணும் பெருமாளே அப்படின்னு அவர்கிட்ட விண்ணப்பம் பண்றார். அப்ப நாராயணர் சொல்றார், பூலோகத்துல தில்லை அப்படின்னு ஒரு பதி இருக்கு, அந்த ஊருக்கு போ, ஏற்கனவே அங்கே வியாக்கிரபாதர் அப்படிங்கிற ஒரு முனிவர் தவம் செய்து கொண்டிருக்கிறார், இதே நடன தரிசனம் பெறுவதற்காக அவரோடு நீ நட்பாகிக்கொள், இருவரும் சேர்ந்து தவம் செய்து நடன தரிசனத்தை பெற்று மகிழுங்கள் அப்படின்னு அவர் ஒரு வரமாக கொடுத்து அனுப்புகிறார். நேரா அங்கிருந்து கிளம்பி வரக்கூடிய ஆதிசேஷன் பதஞ்சலி அப்படிங்கிற அந்த முனிவரின் உருவமாகி வியாக்கிரபாதரோடு இணைந்து நட்பு கொண்டு இருவருமாக தவம் செய்கின்றார்கள். அந்த இருவரினுடைய தவத்திற்கும் எம்பெருமான் நடராஜர் இறங்கி வந்து காட்சி தந்து ஆனந்த தாண்டவ தரிசனத்தை தில்லை திருத்தலத்திலே அவருக்கு கொடுக்கின்றார். தை மாதம் வியாழக்கிழமை பூச நட்சத்திரத்தின் அன்று எம்பெருமான் ஆனந்த திருநடனம் காட்டி அருளுகிறார் இந்த ரெண்டு முனிவர்களுக்கும். பதஞ்சலியும் வியாக்கிரபாதரும் அன்று முதல் அந்த நடன தரிசனம் காணாது எந்த வேலையும் செய்வதில்லை என்று எம்பெருமானிடத்திலே ஒப்பந்தம் செய்து கொள்கிறார்கள். உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.